ஓம் குருவே சரணம், சத்குரு சிவமே சரணம். அனைவருக்கும் நாமக்கல் அஸ்ட்ரோ சக்தி குருவின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட கலை யாருக்கு வரும் அப்படின்றது. இந்த ஜோதிட கலையை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்வமா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுக்கிறோம். அந்த படிச்சுட்டு இந்த படித்த ஜோதிட கலையை எப்படி பலன் சொல்றதுன்றதுல தடுமாற்றம் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஆனா படிக்கிறவங்க ஒரு ஜோதிட ஆர்வலர்கள்னு சொல்றோம். அந்த படிச்சுட்டு இந்த கலையை வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வழிகாட்டுபவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, லக்கணத்திற்கு ரெண்டாம் பாவத்தில், ஆறாம் பாவத்தில், பத்தாம் பாவத்தில் குரு சம்பந்தப்பட வேண்டும். ரெண்டுல குரு இருக்கலாம், ஆறுல குரு இருக்கலாம், பத்துல குரு இருக்கலாம். அல்லது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கலாம், அல்லது ஆறாம் இடத்தை குரு பார்க்கலாம், அல்லது பத்தாம் பாவத்தை குரு பார்க்கலாம். இதுபோல் இருப்பவர்கள் இந்த ஜோதிட கலையை படித்து விட்டு பலன் உரைப்பதில் வல்லவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் தொழில்முறை ஜோதிடர்களாக இருக்கிறார்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையா இருக்கு. பாரம்பரிய ஜோதிடத்துல இந்த ஜோதிடம் படிக்கிறதுக்கு பல்வேறு கணக்கான விதிகள் இருக்கு. அதுல வந்து லக்கணத்திற்கு இரண்டாம் பாவத்தில் ஒரு உச்சக்கோள் இருந்து மூன்றில் குரு இருக்க கேந்திரத்தில் புதன் இருந்தால் ஜோதிடத்தில் வல்லவனாக இருப்பான்னு ஜாதக அலங்கார பாடல் வந்து பாத்தீங்கன்னா மிக அற்புதமா சொல்லுது. மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் சனி கேது சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் அல்லது சந்திரனுக்கு திரிகோணத்தில் சனி கேது அமைய பெற்றிருப்பவர்களுக்கும் இந்த ஜோதிட கலை மிக சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லி நாடி நூல்கள் சொல்கின்றன.